சரவண பெருமாள், மாநில பாடத்திட்டம் தரமற்றதுன்னு எதன் அடிப்படையில் சொல்கிறார் ஆளுநர் அப்படின்ற கேள்வியிலிருந்து தான் தன்னுடைய கருத்துக்களுக்கே போறார் பாலச்சந்திரன். எல்லோருடைய கேள்வியும் இதுவாக தான் இருக்கு. கல்வித்துறை அமைச்சர் நான் சவால் விடுகிறேன், நிரூபிக்க தயார், எங்க கல்வி அதாவது மாநில கல்விக்கு வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் 7 குழுமத்தினருக்கும், நெறியாளர் உங்களுக்கும், சக கருத்துரையாளர்களுக்கும், டெக்னீஷியன்கள் அனைவருக்கும் வந்து பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கடவுள் முருகனுடைய திருவடியிலிருந்து பொன்னான கருத்துக்களை தெரிவிக்கிறேன் உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எஜுகேஷன் தரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எஸ்சிஆர்டி, என்சிஆர்டி. ஸோ இது வந்து எஸ்சிஆர்டி Syllabus அப்படின்றத பாயிண்ட்டை தான் கவர்னர் வந்து ஹைலைட் பண்ணுறாரு. ஆனால் வந்து என்னை பொறுத்தளவுக்கு நான் பார்த்த அளவில் வந்து 2012, 13, 14 பீரியட் வரைக்குமே வந்து எஸ்சிஆர்டி புக் வந்து அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லை, அதாவது என்சிஆர்டி ஸ்டாண்டர்டுக்கு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2000 என்ன கேட்குறீங்க
எப்படி சொல்றீங்க நீங்க? இல்ல, நீங்க பார்த்த வரைக்கும்னா அதுக்கு ஏதாவது ஒரு மதிப்பீடு அளவுகோல் இருக்கணும்ல. எந்தன்னு சொன்னீங்கன்னா அது சரியா தப்பான்னு பேசலாம்.
அளவுகோல்னா இப்போது இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் பேட்டர்ன் ஆஃப் ஒரு புக்கு இது இருக்குது. இப்போது என்சிஆர்டி புக்கில் பார்த்தீங்கன்னா
2010ல சமச்சீர் கல்வியை கொண்டு வராங்க 2010ல. நீங்க சொல்றது 2012-13 சொல்றீங்க. அப்பனா சமச்சீர் கல்வி வந்ததுக்கு அப்புறம் தரம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை அப்படி கிடையாது. அதாவது இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து இப்போது ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்பர் என்னென்னா, இப்போது நம்மளுடைய எக்ஸாமினேஷன் பேட்டர்ன், இப்போ மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பள்ளியில் வந்து டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3, அதாவது இங்கே குவார்ட்டர்லி, ஆஃபர்லி, ஆனுவல் அப்படின்னு வைக்கிறோம். அதில் வந்து கேள்விகள் பொதுத் தேர்வு 8ஆம் கிளாஸ்க்கு பொதுத் தேர்வு இருக்குது. நானும் பொதுத் தேர்வு தான் எழுதியிருக்கேன். ஆனால் வந்து அது வந்து இதுவாக கிடையாது. பட் 10th பொதுத் தேர்வு இது பப்ளிக்காக வருது. ஸோ அந்த இதில் எக்ஸாம் பேட்டர்ன்லன்னா புக் பேக், அதாவது லெஸ் பாடத்தினுடைய பின்னாடி இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் அங்கே கேட்கப்படுது பெருவாரியாக ஆழ்ந்து, அதாவது அடுத்த லெவலில் வேறு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாத லெவலுக்கு வந்து நம்மளுடைய மாணவர்களோட படிப்பு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு நிர்ணயம் பண்ணி படிக்கிறாங்க. அதில் நிறைய ஸ்கிப்பெல்லாம் இருக்குது. ஒரு 25%
இல்ல, அப்படி படிக்கிறதுங்கிறது வந்து நீங்க தரமற்றதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அது ஒரு பாயிண்ட்டு, அது ஒரு பாயிண்ட் இல்லை, அது எப்படிங்க
அதை போய் எப்படி தரமற்றதுன்னு சொல்ல முடியும்?
இல்லை தரமாட்டுறதுன்னா இப்போது மாணவர்களை அடுத்த லெவலில் கொண்டு போகணும் இல்லையா? அவங்களுக்கு வந்து அவங்களோட தாட் ப்ரொவோக்கிங், அவங்களோட டேலண்ட், அந்த ஸ்கில்லெல்லாம் வந்து வெளிக்கொணர்ற அளவுக்கு வந்து ஆக்டிவிட்டி இருக்கணும்.
ஏன் அது ஏற்கனவே இப்ப இங்க இல்லையா?
இப்போ ஆக்டிவிட்டி பேஸ்டு இல்லை, அதை தான் சொல்ல வரேன்.
தமிழ்நாட்டில இருந்து போய் எல்லா இடத்துலயும் இன்னைக்கு அச்சீவ் பண்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் இல்லையா?
இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கு தான் சொல்ல வரேன். 2014க்கு அப்புறம் வந்து நம்மளோட எஸ்சிஆர்டி வந்து ஸ்டாண்டர்ட் வந்து அப்கிரேட் ஆகிருக்கு. அப்கிரேட் ஆகி என்ன லெவலில் இருக்குன்னா இப்போ ஆல்மோஸ்ட் என்சிஆர்டிக்கு ஈக்குவலாக கம்பீட் பண்ணுற அளவில் இருக்குது. ஏன்னா நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஆர்டி லெவல்லேருந்து வந்திருக்குன்னு மாணவர்களே சொல்லியிருக்காங்க. இப்போ நீட்டில் அப்பியர் ஆன மாணவர்களே வந்து ஆல்மோஸ்ட் 60% கொஸ்டின்ஸ் வந்து எஸ்சிஆர்டி புக்லேருந்து வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ activity, do you know more அப்படின்ற கொஸ்டின்ஸ்லாம் வருது. அது இல்லாமல் மாணவர்கள் வந்து அடுத்த லெவல், அதாவது வெறும் பாடத்தினுடைய பின்னாடி இருக்க கேள்விகளை மட்டும் படிக்காம do you know மோர் அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள் அந்த லிங்க்லாம்.
இல்ல சார், இதெல்லாம் உள்ளர இருக்கிற பேட்டர்ன். நீங்க சொல்றதெல்லாம் பேட்டர்ன், அதுல நிறைய இருக்கும் பேட்டர்ன்ஸ்ல அப்ஜெக்டிவ் டைப், அதுக்குள்ளேயெல்லாம் நம்ம போகவே வேண்டாம்.
ஆமாங்க, அதனால தானே மாணவர்கள் வந்து மழுங்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே போட்டிகளை நடத்துனீங்கன்னா
அதாவது ஆளுநர் வந்து சொல்றார் இல்லையா, என்சிஆர்டியை விட மாநில கல்வி வந்து சற்று தரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றார் இல்லையா, அதுக்கு ஏதாவது ஒரு கம்பேரிசன் பேட்டர்ன் இருக்கணும், ஒரு மாடல் இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு மதிப்பீடு அவர் வந்து அதுக்கான ரிப்போர்ட்டை கொடுக்கணும், ஏதாவது இருக்கணும்ல. அந்த மாதிரி நான் கேட்குறேன். நீங்க சொல்றதெல்லாம் உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் மாதிரி சொல்றீங்க நீங்க.
இல்லை, என்னை பொறுத்தளவுக்கு அவர் என்ன அதாவது Syllabus-ஐ வச்சு சொல்கிறார் அவர். Syllabus ஆஸ்பெக்டில் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு, குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு தான் சொல்றாரு. என்சிஆர்டி அளவுக்கு Syllabus இல்லை, பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லைன்னா நான் சொல்ல வரேன். என்னோட வியூ பாயிண்டில் வந்து it is upgraded ஒரு 60% அளவில் வந்து என்சிஆர்டிக்கு ஈக்குவலாக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ஆனால் இந்த ஆக்டிவிட்டி இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் அங்கே வரும்போது மாணவர்களுடைய முற்போக்கு திங்கிங், அதாவது ப்ரோஆக்டிவாக திங்க் பண்ணுறது, அதெல்லாம் வந்து வளருது. ஆகையினால இந்த மாதிரியான கேள்விகள் இப்போது உதாரணத்துக்கு வந்து இப்போ ஆங்கிலத்திலே வந்து ஒரே வார்த்தையை வந்து
இல்ல, அவர் வந்து உண்மையாவே அப்படி பிரச்சனை இருக்குன்னே வச்சுக்குவோம். சரி, நீங்க சொல்றபடி நீங்க கொஸ்டின் பேப்பரா சொல்றீங்களோ ஆன்சர் பேப்பரா சொல்றீங்களோ அதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னே வச்சுக்கிட்டா அரசை கூப்பிட்டு பேசணும், இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு காமன்ல சொல்றதுங்கிறது இதை நம்பி இப்ப கூட பாலச்சந்திரன் சார் சுட்டி காண்பித்தார். அவர் வந்து ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜ் குறித்தே ஒரு நல்ல எக்ஸாம்பிளை சொன்னார். அப்படி பார்க்கும்போது கிராமத்திலேருந்து வந்து படிக்கிற மாணவர்களுக்கு அரசு பள்ளியை நம்பி, கிட்டத்தட்ட அரசுடைய பள்ளிங்க ஒரு 4000 பள்ளி இருக்குன்னா அந்த 4000 பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கும் நீங்க என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுக்குறீங்கன்னு இருக்குல்ல. ஒரு தரமற்ற கல்வியை தான் இங்க இருக்கு அப்படின்னு எப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்ல முடியும்? இருந்தா அதை சரி செய்யறதுக்கான முயற்சியை தானே எடுக்கணும். இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது சரியா? அதை தான் திரும்ப திரும்ப கேட்கிறாரு. அந்த பொறுப்புல இருந்துகிட்டு இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமாங்கிறத பாலச்சந்திரன் சார் கேட்கிறாரு.
இல்லை, அது வந்து அவரை தான் கேட்கணும், கவர்னரை தான் கேட்கணும், ஏன் அந்த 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 ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருன்னு. நான் அதில் அந்த பாயிண்டில் வந்து நான் போக விரும்பல. ஏன்னா பேசிக்கான விஷயம் என்னென்னா, நான் பார்த்த அளவில் வந்து இந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது, பட் அதை பேஸ் பண்ணி அவர் சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்கிற கேள்விகள் இந்த பொது தளத்தில் சொல்லலாமான்னது சொல்லியிருக்க வேண்டாம். அதுக்கு என்ன அவங்களுக்குள்ள, அதை தான் நான் ஏற்கனவே கடந்த விவாதங்கள்லையும் கவர்னர் பிரச்சனைகளில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக எதுவுமே கிடையாது. அவங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன் நடக்குது. இப்போ இந்த ரம்மி கேஸ்லேயே வந்து நம்மளுடைய ரகுபதி சார் வந்து இப்போ பார்த்தாரு.
அதுக்கெல்லாம் போவேணாம் சார், நம்மளுடைய கல்வி தரத்துக்குள்ள மட்டும் நின்று பேசுவோம். ஆளுநருடைய ஸ்டேட்மெண்ட்ல ஆன்லைன் ரம்மி பத்தி பேசினோம்னா அது அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடும், அப்படியே ஆத்து பக்கம் போயிடும், வேணாம்.
இல்லை இல்லை, அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். இப்போது அவங்களுக்குள்ள என்ன கருத்து பரிமாற்றங்கள் நடந்ததுன்னு தெரியல நம்மளுக்கு. ஆகையினால வந்து ஆளுக்காள் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லலாம். இப்போ பொது தளத்தில் வந்து நம்ம பப்ளிக்கில் பேசும்போது வந்து மீடியா முன்னாடி வந்து இதெல்லாம் இருக்குது.
சரி, இங்க நாம சிறந்த கல்வின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, நான் கல்விக்குள்ளேயே வரேன் திரும்பவும். அதாவது சிறந்த நிறுவனம் அப்படின்னு நம்ம ஐஐடியை சொல்றோம். ஆனா ஐஐடியோட ரிப்போர்ட் இன்னைக்கு வந்திருக்கிற ரிப்போர்ட் என்ன தெரியுமா? 8000 ஐஐடியன்ஸ் ரிமைன் அன்எம்ப்ளாய்டு. 8000 பேருக்கு வேலை இல்லை.
இன்னொரு பக்கம் பாம்பே ஐஐடியிலேருந்து இந்த தடவை வேலை கிடைச்சாலும் அவங்க வந்து ஏற்கனவே வாங்கினதை விட சேலரி 1/3 கம்மியாக போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருது. இப்போ ஐஐடியுடைய தரம் சரியில்லைன்னு இதுக்காக சொல்லிட முடியுமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போது 8000 பேருக்கு வேலை கிடைக்கல அப்படின்றது சொல்கிறது வந்து ஒரு என்ன என்ன டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு இல்லாமல் நம்ம பார்க்கணும்.
ஏன் அதை மட்டும் சொல்ல முடியாது?
இப்போ நான் என்னோட பள்ளியிலே வந்து என்னோட காலேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து அதிகப்படியாக பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும்.
நீங்க கொஸ்டின் பேப்பருக்குள்ள போவாதது மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் போகல, நான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகல சார்.
கொஸ்டின் பேப்பருக்குள்ளே கிடையாது. நான் சொல்கிறது வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ், நான் கொஸ்டின் பேப்பருக்குள்ளே போகலை.
இங்க என்ன நம்ப வைக்கப்படுது? ஐஐடியில படிச்சா பெஸ்ட் பிளேஸ்மெண்ட், ஐஐடியில படிச்சுட்டா வேர்ல்டே மாறிடும், உன் லைஃப் ஸ்டாண்டர்டே மாறிடும்னு தான் சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருக்கும் சொல்லி வளர்க்குறாங்க.
இல்லை அதை தான் சொல்கிறேன் மேடம், அதை தான். இப்போ
அதை நம்பியே அவ்வளவு கனவுகளோட அந்த பிள்ளைங்க உள்ள போறாங்க. ஆனா அங்கேயே இந்த நிலைமை தாங்கிறது தான் ரிப்போர்ட். கலை யதார்த்தம் அப்படிதான் இருக்கு. ஆனா அதை நம்ம அட்ரஸ் பண்ணணுமா வேணாமா? அட்ரஸ் பண்ணணும்ல.
இல்லை, அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். ஒரு அதாவது இதில் வந்து ஒரு 30% ஆஃப் the IITians வந்து வேலை கிடைக்கல. நீங்கள் சொல்கிறது வந்து 8000 பேர் இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, கம்மியான சேலரியில் போய் சேர்றாங்க, அப்போ ஐஐடியினோட குவாலிட்டி கம்மியாயிடுச்சு அப்படின்னா அது கிடையாது. அது மட்டும் அல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 30% ஆஃப் the IITians வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்ற கான்செப்டில் போயிட்டாங்க. சுய தொழில் அவங்களே வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அளவில் போயிருக்காங்க.
அப்படியெல்லாம் எங்கேயும் ரிப்போர்ட் ஆகல சார்.
இல்லை இருக்குது, டேட்டா இருக்குது, இல்லை டேட்டா இருக்குது, டேட்டா இருக்குது.
அப்படி ரிப்போர்ட் ஆகல. நீங்க அந்த டேட்டாவை எனக்கு பிரேக்குக்குள்ள எடுத்து கொடுத்துருங்க. நீங்க அந்த டேட்டாவை நம்ம அதை பேசுவோம்.
நான்
என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த இப்ப அங்க மட்டும் அது தரம் இல்லை, தரமா தான் இருக்கு, அதை நம்ம கேள்வியே எழுப்பக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தோணுது இல்ல? அது எல்லாருக்கும் தோணுது இல்ல? அந்த இடத்துல இருந்து தான் தமிழ்நாடு மாநில அரசு கொடுக்குற கொள்கையை வந்து உடனடியா இப்படி கேள்வி கேட்கலாமா? ஒரு அரசு அதுக்குன்னு ஒரு கமிட்டியை போட்டு syllabus ரெடி பண்ணி, அது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் டீச்சர்ஸ்லாம் அரசு பள்ளிகள்ல தான் இருக்கிறாங்க. அவ்வளவு தேர்வுகள் வைக்கப்படுதுங்க.
இருக்காங்க, அதை பற்றிலாம் மறுக்க முடியாது. இல்லை நான் அதை வந்து மறுக்கலை.
அப்படி இருக்கும் பொழுது நாம இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் யோசிக்கணும்ல.
பெஸ்ட்டு டீச்சர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. இல்லை, நல்லா ப்ரோஆக்டிவாகவே வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. நீங்கள் வந்து அரசு பள்ளி மட்டும் இல்லை, மாநகராட்சி பள்ளிகள்லையும் இன்றைக்கி இருக்காங்க. நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அதெல்லாம் வந்து குறை கிடையாது. ஆனால் வந்து இங்கே எந்த அந்த நான் சொல்கிறது என்னென்னா syllabus அப்படின்றத ஆஸ்பெக்டில் தான் நான் பார்க்குறேன். 60% of the syllabus is equal to NCERT.
இல்ல, அரசு வந்து ஏற்கனவே வந்து ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் நிதி கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஆனால் அந்த ஆஸ்பெக்டில் குவாலிட்டி கம்மியாக இருக்குன்றதை
அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பள்ளியை மாடல் ஸ்கூலா மாத்துறதுக்காக அவங்க ஒப்புதல் கேட்கறாங்க. இங்க ஏற்கனவே அரசுகிட்ட அவ்வளவு பள்ளிகள், எல்லா பள்ளியையும் ஒரே மாதிரி இன்க்ளூசிவ் குரோத்தோட நாங்க ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றோம் அப்படின்னு மாநில அரசு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுது. இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த பக்கம் போயிட்டு இருக்கையிலே மாநில அரசுடைய கல்வி தரம் சரியில்லைன்னு சொல்றது நேரடியாக அதை தான் பாலச்சந்திரன் சார் சொல்கிறார். காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபியுடைய பிஆர்ஓவாக செயல்படுகிறார் ஆளுநர்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அவர் வந்து என்ன மாதிரி செயல்பட அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே நான் போக விரும்பல. பட் ஆனால் ஏற்கனவே வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போதுமான அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு ஸ்கில் அப்கிரேட் பண்ணுற அளவுக்கு வந்து எஜுகேஷன் இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய இடங்கள்ல பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஜப்பான் சுற்றுப்பயணம் சென்றபோது நீங்கள் வந்து விவாதம் பண்ணோம் அப்போயே இதே ஆஸ்பெக்டில் தான். பட் அப்பயும் RN Ravi அவர்கள் வந்து இதை தான் சொல்லியிருக்காரு. அங்கே வந்து
ஓ, அப்ப எஜுகேஷன் சம்பந்தமா இல்ல இந்த ஸ்டேட்மெண்ட், திரும்ப யூஎஸ் சிஎம் போயிருக்கிறத பத்தி
இல்லை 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 அது கிடையாது. நான் அந்த சமயத்துலன்னு சொல்ல வரேன், அந்த சமயத்துலன்னு சொல்ல வரேன். நான் அதை தான் நீங்கள் தவறாக மேற்கோள் காட்டாதீங்க.
இல்ல, நீங்க அந்த சமயத்தை பாசிங் கிளவுட்ஸா கூட நோட்டீஸ் பண்ணி சொன்னதுனால நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்லை, அந்த சமயத்தில் நான் சொல்ல வரேன், அந்த சமயத்தில் இந்த விவாதம் நடத்தப்படும் தான் சொன்னோம்.
ஓ, சிஎம் இப்ப யூஎஸ் போயிருக்கிறதுனால இத பேச வேண்டியது வருது.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அந்த சமயத்துலன்னு சொல்ல வரேன். நான் கோடிட்டு காண்பி எனக்கு எந்த மாதம் தெரியாது. ஜப்பான் சென்ற சமயத்தில் இதே மாதிரியான விவாதம் நம்ம ஊடகத்தில் நடத்தணும். நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஆகையினால வந்து இந்த ஆஸ்பெக்டில் வந்து நான் திரும்பி திரும்பி ஸ்ட்ரெஸ் பண்ணுறது வந்து 60% ஆஃப் the நம்மளோட SCERT standard syllabus வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. பட் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுன்றது தான் மேபி அவர் சொல்லியிருக்கலாம். அதை தான் நான் பார்வையாக பார்க்குறேன். பட் அவங்களுக்குள்ளே என்ன பாலிடிக்ஸ் நடக்கிறது, இது வந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்கும்போது இவர் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார்.
பேசுவோம்.